My v3 ads சில கம்பெனி MLM company அப்படின்னா மக்களே இந்த ஒரு கம்பெனியை தடை பண்ணிருங்க, ஐயோ எங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய MLM கம்பெனிகளை மக்களே போயிட்டு சொல்லுவாங்க, இந்த MLM company எங்களுக்கு வேணவே வேணாம், இவங்க எங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, இவங்களை எப்படியாவது பிடிச்சு கொடுத்துருங்க, பணத்தை வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ற MLM கம்பெனிகளை தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஒரு MLM company my v3 ads அப்படிங்கிற MLM கம்பெனியை மக்கள் எல்லாருமே க்ளோஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த கம்பெனி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு ஒருத்தர். அவர் வந்து ரொம்ப பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. எங்களுக்கு my v3 அப்படிங்கிறது ஒரு சட்டப்பூர்வமான கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முதல்ல போராட்டம் நடத்துனாங்க. ஸோ இந்த போராட்டங்கள்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, மக்களே வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்றாங்களே, எப்படி இந்த ஒரு கம்பெனிக்கு மட்டும் இவ்வளோ சப்போர்ட் இருக்கு MLM கம்பெனிக்கு, இது MLM கம்பெனியே கிடையாது, நாங்கள் காசு கொடுக்குறோம், எங்களுக்கு வந்து பொருள்லாம் தராங்க, இதெல்லாம் இதை எப்படிங்க MLM கம்பெனியா சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த அளவுக்கு மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒருவேளை இந்த கம்பெனி நல்ல கம்பெனியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணக்கூட ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு my v3 ads அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து மக்கள் மத்தியில ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட கம்பெனி. ஆனா இந்த கம்பெனிலாம் ஆனா உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த நிறுவனத்தோட தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய vijayaragavan, சக்தி ஆனந்த் இவங்க ரெண்டு பேருமே V3 online TV அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து மக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட ஏமாத்தி தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு பகீர் தகவல் வருது. ஆனா இதெல்லாம் உண்மை இல்லப்பா, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் சைடு இந்த ஒரு கம்பெனியை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஏன்னா மக்கள் நல்லா இருக்காங்க, மக்கள் நல்லா இருந்தா பிடிக்கவே பிடிக்காது கவர்மெண்ட்டுக்கு. ஸோ ஆனால் அதனால தான் இதை க்ளோஸ் பண்ணணும்னு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கொதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதை பற்றி யார் தப்பாக போட்டாலும், ஒருவேளை யூடியூப் சேனல் தப்பாக போட்டாலுமே அந்த நிறுவனத்தோட சக்தியானது விஜயராகவன்லாம் அவங்களோட யூடியூப் சேனல்ல இவங்க தப்பு தப்பாக தான் வந்து போடுறாங்க, யூடியூப்காரங்களை நீங்கள் நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ மக்களும் யூடியூப் சேனல்ல யார் யாரெல்லாம் my v3 வந்து தப்பான கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, ஏன் எங்கள் வாழ்க்கையில விளாடுறீங்க, ஸோ இது வந்து ரொம்ப நல்ல கம்பெனி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு இந்த கம்பெனி மேல மக்களுக்கு இருக்கிற ஆர்வம் ரொம்பவே இருந்துச்சு. இந்த கம்பெனி ரொம்ப நல்ல கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ சக்தி ஆனந்த் வந்து அரெஸ்ட் ஆகுறாரு, போயிட்டு யூடியூப் சேனல்ல எல்லாருமே வந்து பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் ஆகுறாரு. அரெஸ்ட் ஆனவுடனே அவர் வெளியில வந்துடுறாரு, ஜாமீன்ல வெளில வந்துடுறாரு. ஸோ ஜாமீன்ல வெளில வந்தோடனே மக்களுக்கு வந்து இன்னுமே வந்து ரொம்ப இந்த my v3 ads மேல ரொம்ப நம்பிக்கை வந்துச்சு. சரி பரவாயில்லையே, இவரே வந்து உள்ள போயிட்டு வெளில வந்துட்டாரு, ஸோ அப்போ இவர் மேல தப்பே கிடையாது, நம்மளுக்கு பேமெண்ட் வேற வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இன்னுமே my v3 ஆட்ஸை நம்ப ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ vijayaragavan வேற ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து பேசுகிறாரு. யூடியூப்ல யார் யாரெல்லாம் இவங்களை பற்றி தப்பாக பேசுகிறாங்களோ பெரிய சேனல் எல்லாத்தையும் பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு இன்னுமே நம்பிக்கை வந்துக்கிட்டே தான் இருக்குது. குருஜி வந்துட்டாரு, குருஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க விஜயராகவனை. அவர் வந்துட்டாருப்பா, அவர் தான் வந்து பயங்கரமாக பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அவங்களுக்கு கீழே கமெண்டெல்லாம் பார்க்கும்போதே தெரியும், அவங்க ரெண்டு பேரையுமே வந்து மக்கள் வந்து கடவுளாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ my v3 ads அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் vijayaragavan சக்தியானந்த் அவங்க ரெண்டு பேருமே கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அந்த அளவுக்கு ரேஞ்சில் அவங்கள வச்சிருக்காங்க. vijayaragavan வந்து நான் டாக்டர் பட்டம்லாம் வாங்கியிருக்கேன், அண்ணாமலை யூனிவர்சிட்டியில தான் படித்தேன், ஸோ 2022 படித்தேன், இதுதான் என் சர்டிஃபிகேட், இங்கே பாரு என் ஐடி கார்டு கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐடி கார்டெலாம் வந்து ஆன்லைனில் அவர் வச்சிருக்க யூடியூப் சேனலில் காட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்ல இருக்கிற எல்லாத்தையுமே பற்றி தப்பு தப்பாக பேசுறாரு. அவங்களுக்கு என்ன தெரியும், ஃபோன் நம்பர் கூட வந்து இவங்க ஆப்பில் நம்ம அடித்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து பப்ளிக்காக ஃபோன் நம்பர்லாம் இருக்குது, மக்களோட டேட்டாலாம் பப்ளிக்காக இருக்குது, ஒரு மாதிரி வந்து யார் வேணாலும் அந்த டேட்டாவை திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல இருந்து சொல்கிறாங்க. ஸோ நிறைய யூடியூப்ல வந்து ரிவ்யூ போடுறாங்க, இந்த மாதிரி ஆன்லைனில் அவங்களோட டேட்டாவெல்லாம் இப்படி வந்து வெளியில் போட்டு வச்சிருக்கீங்களா, யாராவது அவங்க டேட்டாவெல்லாம் திருடிட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஸோ நாங்கள் வந்து திருடுற மாதிரி வைக்கிறது தப்பு கிடையாது, நீங்கள் திருடுறது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கும் மக்கள் வந்து ஆமாம் திருடுற மாதிரி வச்சா தப்பா, திருடினா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர் என்ன சொன்னாலுமே நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஸோ vijayaragavan அந்த அளவுக்கு குருஜி அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுத்துட்டு இருக்காரு. ஏற்கனவே அவர் V3 online TV அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சார்ல, ஸோ அதுல மோசடி பண்ண வழக்கை வச்சு என்ன பண்றாங்கன்னா பொருளாதார குற்றப்பிரிவு அவரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. ஸோ அரெஸ்ட் பண்ணும்போது அவரே ஒரு டாக்டர் தான். ஸோ அவருக்கே வந்து நெஞ்சு வலி வந்துச்சான். இது வந்து என்ன அப்படின்னா பழைய காலத்துல இருந்தே எப்பவுமே வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம்தான். அரசியல்வாதிகள்ல இருந்து சாமியார்கள்ல இருந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ற ஒரு டெக்னிக் இது. வந்து சாதாரண மக்கள் யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த டெக்னிக்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏமாத்து வேலை பார்த்துட்டு ஸோ அரசியல்ல இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இந்த டெக்னிக்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது புதுசாக சொல்ல வேண்டிய டெக்னிக் கிடையாது, நெஞ்சு வலி டெக்னிக். ஸோ டக்குன்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நெஞ்சை பிடிச்சிட்டு ஐயோ எனக்கு நெஞ்சு வலிக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஸோ அதே டெக்னிக் தான் vijayaragavan அவரும் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நெஞ்சு வலிக்குது அப்படின்னோடனே அவங்க எப்படியும் சும்மா விட மாட்டாங்க. ஸோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. ஸோ விஜயராகவனுக்கு வந்து என்னாச்சு அப்படின்னா எல்லா உறுப்புமே கரெக்டாக தான் இருக்குது, அவருக்கு நெஞ்சு வலிலாம் கிடையாது, எல்லாமே பக்காவாக இருக்குது, அவர் நல்லா தான் இருக்காரு அப்படின்னோடனே மறுபடியும் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் போயிட்டு விசாரிச்சா இவர் சொல்ற பாடப்பிரிவே கிடையாது அப்படின்றாங்க. ஃபால்ட்டி ஆஃப் மெடிசின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடப்பிரிவே கிடையாது. ஸோ இவர் அங்கே படிக்கவே இல்லை. 2022 இவர் பேரையும் காணோம், அந்த பிரிவே இல்லை, இவர் எப்படி படிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ போலியான மருத்துவ பட்டம் அப்படிங்கிற டாக்டர் பட்டத்தை வச்சுக்கிட்டு தான் vijayaragavan இந்த பேச்சு பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதனால கைதும் செய்யப்படுறாங்க. மக்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான், இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணிருக்கும் அப்படின்னா, MLM அப்படிங்கிற ஸ்கேம் ரொம்பவே நடந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லை, நிறைய ஆன்லைன்ல ஸ்கேமா இருக்கட்டும், ஆப்பா இருக்கட்டும், 10 ரூபா போட்டால் 20 ரூபா வரும், ஒரு நாளைக்கு 5 ரூபா வரும். ஸோ உங்ககிட்ட நாங்கள் மெடிசின் தான் தரோம், ஆனால் நீங்கள் கொடுக்குற காசுக்கு உங்களுக்கு மெடிசின் வந்துருது இல்லை, இது வந்து MLM scam கிடையாது, இது கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த நிறுவனத்தில் யார் சம்பாதிச்சிருப்பா அப்படின்னா 10 பேரை சேர்த்து விட்டு டாப்ல இருக்கிற ஒரு ஆள் மட்டும் தான் சம்பாதிச்சிருப்பாங்க. கிரவுண்ட் மெம்பர்ஸை தவிர மீதி யாருமே சம்பாதிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த சம்பாதிக்கிற வழியும் தெரியாது. ஸோ அதனால அவங்களும் வந்து ஆள் சேர்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இதுதான் MLM scam அப்படிங்கிறது. பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க MLM scam காசு வருது அப்படிங்கிறதுக்காக இதில் நம்பி இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி போலி டாக்டர்கள், அது இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கிளம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க என்னதான் கிளம்புனாலும் நம்மளுக்கு தான் வந்து கொஞ்சமாவது ஒரு நாலேஜ் வேணும். ஸோ இந்த மாதிரி இதில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக இந்த myv3 ads அப்படிங்கிற ஆப்பை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் இருக்கிற பிரச்சனைகள் அந்த அளவுக்கு வந்து அதிகமாயிட்டே இருக்கு. ஏன்னா இதில் நிறைய பேர் 50 லட்சம் பேருக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இன்வெஸ்ட் பண்ண மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். இந்த மாதிரி ஆன்லைன் ஸ்கேமில் கண்டிப்பாக நம்பி ஏமாந்துடாதீங்க. ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதில் வெளில வந்துருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நாம ஒழுங்காக சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம அடுத்தவங்களை பார்த்து நாம் இந்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக நாம ஒரு ராங் ரூட் போட்டு குறுக்கு வழியில சம்பாதிக்கணும்னு நினைக்கும் போது தான் இந்த மாதிரி ஆப்ல இன்வெஸ்ட் பண்றோம். ஸோ MLM ஸ்கேம்ல இன்வெஸ்ட் பண்றோம். ஸோ அதனால நிறைய பேர் ஏமாந்து போறாங்க. நீங்க இந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. நாம தான் ஏமாறுறதுல இருந்து தப்பிச்சு வரணும். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.